இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், மன்னிக்கவும் புனிதர்கள் ஆன்ரூ டுன்ங் லாக் மற்றும் வியட்நாம் மறைசாட்சிகள். வியட்நாம் திருச்சபை மிகவும் உயிரோட்டமானது. இங்குள்ள ஆயர்கள், குருக்கள், பொதுநிலையினர் கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையால் எதையும் இழக்க துணிபவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க ஆயர்கள் கூட்டத்தில் பேசப்பட்டது. வியட்நாம் மண்ணில் கிறிஸ்தவ நம்பிக்கையானது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதாம் ஆண்டு அங்கு சென்ற போர்ச்சுகீசிய மறை போதகர்களால் விதைக்கப்பட்டது. இந்த நம்பிக்கையானது மெல்ல வளர்ந்து ஆலமரம் போன்று விருட்சமானது. இதை பார்த்து மிரண்டு போன வியட்நாம் ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவர்களை இப்படியே விட்டால் பெரிய இனமாக மாறி அவர்கள் நமக்கு மிகப்பெரிய தொல்லையாய் இருப்பார்கள் என்று ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் அவர்களை கொடுமையாக சித்திரவதை செய்து கொன்றார்கள். இப்படி கொல்லப்பட்டவர்கள் மொத்தம் நூற்றி பதினேழு பேர். இப்படி கொல்லப்பட்டவர்களில் எட்டு ஆயர்கள், ஐம்பது குருக்கள், ஐம்பத்தி ஆறு பொதுநிலையினர் அடங்குவர். இவர்கள் அனைவருமே ஆட்சியாளர்கள் கிறிஸ்தவர் என்ற பெயரை கேட்டாலே பிடித்து சித்திரவதை செய்து கொல்வார்கள் என்று தெரிந்தும் கூட தங்களுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார்கள். வியட்நாம் மண்ணில் மறை சாட்சியாக உயிர் நீத்த நூற்றி பதினேழு பேரில் ஆன்ரூ டுன்ங் லாக் என்பவரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இவர் வியட்நாம் மண்ணை சேர்ந்த ஒரு மறைமாவட்ட குரு. இவரை ஆட்சியாளர்கள் பிடித்து என்னவெல்லாமோ செய்து பார்த்தார்கள். ஆனால் இவர் எதற்கும் அடிபணியாமல் தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். அதனால் மிக கொடூரமாக கொல்லப்பட்டார். இவர்கள் அனைவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் திங்கள் பத்தொன்பதாம் நாள் திருத்தந்தை தூய இரண்டாம் யோவான் பவுலால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. திரு அவை வரலாற்றில் ஒரே நேரத்தில் இத்தனை பேருக்கும் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது இதுவே முதல் முறை. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.